Hello friends, welcome to my channel GK with AK. வாங்க இன்றைக்கான வீடியோஸ் பார்க்கலாம். அரண்மனைகளின் நகரம் எது? கொல்கத்தா. அரபிக் கடலின் ராணி என்று அழைக்கப்படுவது எது? கொச்சி. அழிவற்ற நகரம் எது? ரோம். இருண்ட கண்டம் எது? ஆப்பிரிக்கா. இந்தியாவின் அணிகலன் என்று அழைக்கப்படும் நகரம் எது? மணிப்பூர். இடியேறு இடம் எது? பூட்டான். உலகத்தின் கூரை என்றழைக்கப்படுவது எது? திபெத். ஏழைகளின் ஊட்டி எது? ஏற்காடு. ஏரி மாவட்டம் எது? செங்கல்பட்டு. ஐரோப்பாவின் வியாதி மனிதன் என்று அழைக்கப்படும் நாடு எது? துருக்கி. ஐந்து கடல்களின் நாடு எது? எகிப்து. ஐந்து நதிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது? பஞ்சாப். கனவு கோபுர நகரம் எது? ஆக்ஸ்போர்டு. கருங்கல் நகரம் எது? அபர்டீன். கங்காருவின் நிலம் என்று அழைக்கப்படுவது? ஆஸ்திரேலியா. சிவப்பு ரோஜா நகரம் எது? ஜெய்ப்பூர். சூரியன் உதிக்கும் நாடு எது? ஜப்பான். இது மாதிரியான ஜிகே கொஸ்டின்ஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.